தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மத்திய அரசு கொண்டு வந்த 3 சட்டங்கள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. 3 சட்டங்களும் வந்து 1850 அந்த காலகட்டத்தில் எழுதின சட்டம். அது வந்து இப்போ ஒரு 150 வருஷமாக நம்ம இந்தியாவில் வந்து அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதை வந்து திருத்தம் செய்யப்பட்டு முழுமையாக அந்த பழைய 3 சட்டங்கள் வந்து நீக்கப்பட்டு புதுசாக 3 சட்டங்கள் வந்து இப்போ அமல்படுத்துகிறாங்க. இன்றைக்கி ஜூலை 1லேருந்து அமல்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 150 வருஷமாக எத்தனையோ ஜட்ஜ்மெண்ட்டும் எவ்வளவோ முக்கியமான தீர்ப்புகளும் அந்த பழைய ஆக்ட் மூலமாக தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து மத்திய அரசு திருத்தம் செஞ்சு புது ஆக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. 150 வருஷம் கழித்து நடந்ததுனால நாம் அந்த புது ஆக்ட் வர்றப்போ நாம் வந்து ஒரு அட்வொகேட்டாக நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். வாங்க, நம்ம இன்றைக்கி கோர்ட்டில் வந்து நிறைய இடங்கள்ல, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள நிறைய இடங்கள்ல அந்த ஆக்டில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அந்த முக்கியமான அந்த ஆக்டில் வந்து சமஸ்கிருத மொழி வந்து அந்த ஆக்டோட நேமில் வச்சுருக்காங்க. இங்கிலீஷும் ஹிந்தியும் இருக்குது. இங்கிலீஷில் தான் ஆக்டில் வந்து நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷனே சொல்லியிருக்கு. அதையும் மீறி வந்து சமஸ்கிருதத்தில் வச்சுருக்காங்க. அந்த மொழி வந்து ஒரு பயன்படுத்தாத மொழி. இப்படியே விட்டோம்னா இது வந்து ஆக்ட் ஃபுல்லாக கூட அவங்க ஆக்டில் உள்ள நிறைய முக்கியமான வார்த்தைகளுக்கு அந்த மொழியை வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தான் வந்து அந்த மொழியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இதை எதிர்த்து இந்தியா ஃபுல்லாக வந்து போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலையும் நிறைய இடங்கள்ல வந்து பார் கவுன்சில், சட்ட வல்லுநர்கள் நிறைய பேர் வந்து இதுக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து எங்களுடைய பாரும் வந்து உண்ணாவிரதம் வந்து அறிவிச்சிருக்காங்க. வாங்க இன்றைக்கி போய் பார்ப்போம். இதோட ஃபஸ்ட்டு நாள், இந்த ஆக்ட் வர ஃபஸ்ட் நாள் நம்மளால் கோர்ட்டுக்குள்ளே போக முடியல. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடங்கள்லையும் வந்து பாய்காட் பண்ணியிருக்காங்க கோர்ட்டை. வாங்க இன்றைக்கி போய் பார்த்து என்ன நடக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வாங்க போகலாம். இந்த போராட்டம் வந்து நம்ம ஸ்டேட்டில் மட்டும் இல்லை, நிறைய எல்லா ஸ்டேட்லேயும், இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்லேயும் வந்து போராட்டம் தான். வெஸ்ட் பெங்கால்லலாம் வந்து இன்றைக்கி வந்து பிளாக் டேவாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அட்வொகேட்ஸ் வந்து கோர்ட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் அந்த பிளாக் ரிப்பன் வந்து அணிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம லாங்குவேஜே வந்து நம்மளால் வந்து பாதுகாக்க முடியலை. ஏன்னா இப்போ அவ்வளோ ஒரு ப்ராப்ளமாக ஆகிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு இறந்து போன ஒரு லாங்குவேஜை வந்து நாம் எதுக்கு பயன்படுத்தணும்? 3 ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. Indian Penal Code, Indian Evidence Act, the Code of Criminal Procedure Code. இந்த மூணுமே வந்து என்னென்னா 1850ல் எழுதுனது. இந்தியன் பீனல் கோடெலாம் 1860ல் எழுதுனது. அதுலலாம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வர முடியல. அந்த வெள்ளைக்காரன் வந்து நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த ஆக்டில் வந்து ஒரு கமா ஃபுல் ஸ்டாப் கூட நம்ம ஆட்களால் திருத்தம் பண்ணி கொண்டு வர முடியல. ஏன்னா அவ்வளோ சூப்பராக அந்த டெஃபினேஷன்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு இன்னும் இந்த ஆக்டை ஒரு ஆக்டை கொண்டு வரோம்னா ஒரு 300 வருஷத்துக்கு இந்த ஆக்டில் வந்து சேஞ்சஸ் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஜேம்ஸ் ஸ்டீஃபன் வந்து ஒரு பெரிய மேதை. இந்தியன் பீனல் கோடில் இப்போ ஒரு டெஃபினேஷனில் ஒரு சின்ன கமா ஃபுல் ஸ்டாப் கூட எடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த இந்தியன் பீனல் கோடை வந்து அப்போவே 860லே வந்து நம்ம இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் இப்போ புதுசாக வந்த ஆக்டில் ஒன்றுமே பண்ணலை. சில சேஞ்சஸ் மட்டும்தான் இப்போ உள்ளதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அப்படியே பழைய ஆக்டை தூக்கி அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நேமை மட்டும் மாற்றிருக்காங்க. ஜேம்ஸ் ஸ்டீஃபன் எழுதின ஒரு ஆக்டுக்கு இந்தியாவில் என்ன நீ நம்ம எப்படி பேர் வைக்க முடியும்? அதோட முழு அந்த ஆக்டோட முழு உரிமை படைச்சவனே வந்து ஜேம்ஸ் ஸ்டீஃபன் தான். அவங்க எழுதின ஆக்டுக்கு வந்து நாம் இன்னைக்கு பேர் எழுதி மாற்றி வைக்கிறதுனால என்னத்தை பெரிய நம்ம சாதனை பண்ண போகிறோம்? இப்படி நம்ம பாரதிய நியாய சங்கீதான் நம்ம மாத்துறோம்னா புதுசாக நீங்கள் சட்டத்தை எழுதுங்க. இந்திய அரசு வந்து புதுசாக சட்டத்தை எழுதட்டும், மத்தியில் ஆளக்கூடிய புதிய சட்டம் எழுதட்டும். ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் டெஃபினேஷன் போட்டு எல்லா செக்ஷனையும் அரேஞ்ச் பண்ணி எழுத வேண்டியதானே. எதையுமே எழுதாமல் அந்த ஜேம்ஸ் ஸ்டீஃபன் எழுதின சட்டத்தை அப்படியே தூக்கி மாற்றி நாம் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஜேம்ஸ் ஸ்டீஃபன் எழுதின டெஃபினேஷன்லாம் அந்த எவிடன்ஸ்னால் என்ன அப்படிங்கிற ஒரு டெஃபினேஷனை கூட இப்போ யாராலையும் சேஞ்ச் பண்ண முடியலை. ஏன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டான ஒரு டெஃபினேஷன் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. லார்ட் மெக்கலே வந்து ஐபிசியில் வந்து ஒரு மர்டருக்கோ ஒரு நார்மலான ஒரு டெஃபினேஷன் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு இப்போ வரைக்கும் அதில் ஒரு கமா ஃபுல் ஸ்டாப் கூட வந்து சேஞ்ச் பண்ண முடியல. ஏன்னா அவங்க எழுதின ஆக்ட் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. 150 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் அந்த ஆக்டை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் அதில் நடந்திருக்கு, மற்றபடி ஒரு பெரிய சேஞ்சஸ் எதுவுமே நடக்கலை. இப்போ என்னென்னா இப்போ நம்ம பார் கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. வெளியில் ஏற்கனவே வந்து டென்ட்லாம் போட்டாங்க. வாங்க எப்படி இந்த போராட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கோர்ட் வந்து பாய்காட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து பாய்காட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் இந்த பாய்காட் வந்து எத்தனை நாள் அவங்க இழுப்பாங்க அது நமக்கு தெரியல. பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குது இன்னைக்கு.
ஏற்கனவே வந்து இங்கே உண்ணாவிரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Kumbakonam பாரோட தலைவர், செயலாளர் அவங்க எல்லாருமே வந்து உட்காந்துட்டாங்க. நாமளும் இப்போ அதில் வந்து கலந்துக்கிட்டோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க, என்னென்ன நடக்கு, என்னென்ன சொல்கிறாங்க எல்லாத்தையும் நம்ம வந்து வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குது நிறைய இடங்கள்ல. எல்லாருக்கும் வந்து அட்வொகேட்ஸ் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுங்க.
மேற்படி முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை நிறுத்தி வைக்கவும் திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு எடுத்த முடிவின்படி எங்கள் Kumbakonam வழக்கறிஞர் சங்கம் நடத்துகின்ற இந்த மாபெரும் உண்ணாவிரத அறப்போராட்டத்திற்கு எங்கள் வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு ச. விவேகானந்தர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தரும்படி.
ஜூலை 1 இன்றைய தினத்திலிருந்து முப்பெரும் குற்றவியல் சட்டங்களாக இருக்கக்கூடிய இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சி சான்றியல் சட்டம் ஆகிய சட்டங்களில் மத்திய அரசு திருத்தங்களை கொண்டு வந்து முழுமையாக மாற்றி அமைத்திருக்கிறது. இதனை கண்டித்து நமது Kumbakonam வழக்கறிஞர்கள் சங்கமும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. சென்ற மாதம் 19ஆம் தேதியிலிருந்து நீதிமன்ற வாயிலில் ஆர்ப்பாட்டம், மத்திய அரசு நிறுவனமான தபால் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம், ரயில் மறியல் போராட்டம் தொடர்ந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு நடவடிக்கை தீர்மானத்தின்படி இன்றைய தினத்திலிருந்து தொடர்ந்து 8ஆம் தேதி வரையில் நீதிமன்ற புறக்கணிப்பும், இன்றைய தினமும் 1ஆம் தேதியிலிருந்து உண்ணாநிலை அறப்போராட்டம் ஒவ்வொரு நீதிமன்ற வாயிலின் முன்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Kumbakonam த்தில் நடைபெறும் இந்த மாபெரும் உண்ணாநிலை போராட்டத்திற்கு நமது மூத்த வழக்கறிஞர் நமது முன்னோடி வழக்கறிஞர் எஸ் ஜெயராமன் அவர்கள் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை இப்பொழுது வாழ்த்தி துவக்கி வைப்பார்கள்.
இந்த கூட்டத்தின் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே, இங்கே குழுமியிருக்கும் பெருமைமிகு Kumbakonam வழக்கறிஞர் சங்க ஆண் பெண் வழக்கறிஞர் நண்பர்களே, பொதுமக்களே, இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அவர்கள் கூறியது போல இந்த முப்பெரும் சட்டங்கள், அதை முப்பெரும் சட்டங்கள் என்று சொல்லுவதை விட இந்த நாட்டில் உள்ள முக்கிய சட்டங்களின் முதுகெலும்பு என்றே சொல்லலாம். இந்த என்றே சொல்லலாம். இந்த சட்ட திருத்தங்கள், சட்டத்திலே ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், இந்த மூன்று சட்டத்தின் பெயர் மாற்றங்கள், இவைகள் அனைத்தும் கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையை தயவு செய்து பொதுமக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டியது வழக்கறிஞர்களாகிய எங்களுடைய கடமையாகும். ஏன் இந்த மூன்று சட்டங்களின் பெயர்களையும் வேறு மொழியில், சமஸ்கிருத மொழியிலோ இந்தி மொழியிலோ மாற்ற வேண்டும் என்று கேள்வி கேட்டபோது அதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. யாராவது கோரிக்கை வைத்தார்களா? அதற்காக யாராவது போராட்டம் நடத்தினார்களா? ஏன் அது மாற்றப்பட்டது என்பதற்கு இதுவரை விடை எதுவும், சரியான விடை எதுவும் யாராலும் சொல்லப்படவில்லை. 200 ஆண்டு காலமாக இருந்து வரும் இந்த முப்பெரும் சட்டங்களின் பெயர்களை மாற்றுவதில் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கிறது என்பதும் தெரியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, இந்த சட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள திருத்தங்கள் எப்படி கொண்டு வரப்பட்டது என்பது தயவு செய்து பொதுமக்கள் அறிய வேண்டும். உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும், ஒரு ஜனநாயகத்திலே கருத்து சொல்வதற்கு யாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அந்த கருத்து சரியான கருத்து அல்ல, நான் மாறுபடுகிறேன் என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை உண்டு, ஒவ்வொருக்கும் உரிமை உண்டு. இதுதான் பிரெஞ்சு ரெவல்யூஷனில் வால்டேர் அவர்கள் கூறிய அதிமுக்கியமான கருத்தாகும். அடுத்தது உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான், democracy is for the people, by the people and of the people, Abraham Lincoln. சரி, இந்த சொற்றொடர்களுக்கும் இந்த சட்ட திருத்தத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். ஒன்றை சொல்லுகிறேன், எல்லா நியூஸ் பேப்பர்களிலும் ஒளிபரப்புகளிலும் இது வந்துள்ளது. இந்த சட்டம் எவ்வாறு நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றால், மிகவும் அவசர கதியில் எதிர்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சூழ்நிலையில் எந்த விதமான டிஸ்கஷனும் இல்லாமல் அப்ரப்டாக திடீரென்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது எவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை என்பதை குறிப்பிடத்தான் முதலிலே சொன்னேன். இந்த மூன்று சட்டங்களும் இந்திய நாட்டின் நீதித்துறையில் ஒரு முதுகெலும்பு போன்றவை. இதிலே முழு பார்லமெண்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் கருத்துக்களும் கோரப்பட்டு ஒரு நியாயமான டிபேட் செய்யப்பட்டு அதற்கு பிறகு கொண்டு வந்திருந்தால் அதன் நிலையே வேறுபாடாகும். ஆனால் திடீரென்று தாக்கல் செய்யப்பட்டு திடீரென்று எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசக்கூட இல்லாத நிலையிலே இந்த சட்டம் மூன்று சட்டங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளது. மிகவும் வருந்தத்தக்க ஒரு ஜனநாயக நாட்டில் இது மிகவும் வருந்தத்தக்க சூழ்நிலையாகும். அதில் முக்கியமான ஆரம்ப கட்டமாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடந்து வருகிறது. இந்த போராட்டத்திலே நம்முடைய
இந்த சட்டம் இப்பொழுது தேவைதானா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த உண்ணாவிரத போராட்டம். மரியாதைக்குரிய கீதாலயன் அவர்கள் ஒரு குற்றமிடக்கும் உண்மைகள் என்ற ஒரு அறிவிப்புகளை இங்கே பல்வேறு கோரிக்கையாக கொடுத்திருக்கிறார். அதில் ஒரே ஒரு செய்தி மட்டும், அவசர கோலத்தில் அள்ளி தெளித்து அதையே கோலம் என்று சத்தியம் செய்யும் ஒன்றிய அரசிடம் நியாயம் கேட்கிறோம் என்ற அந்த கோரிக்கையும் இதில் சேர்ந்திருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த சட்டம் எந்த அளவுக்கு தேவை என்பதை தெரிகிற வகையில் ஒன்றிய அரசு குற்றவியல் சட்டங்களில் பல மாறுதல்கள் கொண்டு வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக 3 சட்டங்களை மட்டும் ஆங்கில பெயரை எடுத்துவிட்டு சமஸ்கிருத முறையில் அதில் வைத்திருக்கிறார்கள். இந்தியன் பீனல் கோட் என்பதை பாரதிய நியாய சன்ஹிதா என்றும், the court of criminal procedure என்பதை பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா என்றும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் என்பதை பாரதிய சாட்சிய அதிநியம் என்றும் உள்ளது. இந்த பெயரெல்லாம் நமக்கு ஏதாவது வாயில வருதா, உச்சரிக்க முடியுதா என்றால் நிச்சயமா இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு பெயரை இப்படி தேவைதானா என்பதை நாம் எல்லாம் இங்கே உண்ணாவிரதம் மூலமாக நம்முடைய கண்டன குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வழக்கறிஞராக இல்லாவிட்டாலும் கூட மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் இதில் கலந்து கொள்வதில் நாங்கள் உங்களோடு என்றைக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதற்கு அடையாளமாக தான் இதில் நாங்கள் கலந்து கொள்கிறோம். இதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இங்கே அமர்ந்திருக்கிற அநேகமாக 500 வழக்கறிஞருக்கு மேலாக இருக்கிற இந்த சங்கம், முதலில் நான் இந்த சங்கத்தை நான் பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால், தமிழகத்திலேயே இருக்கிற எத்தனையோ சங்கங்கள் இருக்கிறது. அத்தனை சங்கங்களிலும் பல பிரிவுகளாக இருக்கிறது. நம்முடைய Kumbakonam சங்கம் மட்டும்தான் எந்த பிரிவெல்லாம் ஒரே சங்கமாக இருக்கிறது என்பதற்கு இந்த Kumbakonam த்திற்கே பெருமை என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு இன்னொன்றும் நான் வேண்டி சொல்ல வேண்டும். நான் Kumbakonam மாவட்ட தலைவராக வேண்டும் என்று பல நேரங்களில் நான் சட்டமன்றத்திலே கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக நான் வைத்துக் கொண்டே இருக்கிறேன். அதற்கு முன்னமும் 25 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மாண்பிற்கணன் கோசிமணியால் அதை அன்றைக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. அதற்கு முழு காரணமாக ஆரம்பிக்க வைத்தவர்கள் இந்த வழக்கறிஞர் சங்கம் என்பதை நான் இங்கே மனசார வணிகர் சங்கமும் வழக்கறிஞர் சங்கமும் தான் இதில் முதல் அடியாக எடுத்து வைத்தது Kumbakonam மாவட்ட தலைவராக ஆக்கப்பட வேண்டும் என்று. மாண்பிற்கே கோசிமணி இருந்த பொழுது மாவட்ட தலைநகராக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல்துறை அலுவலகம் அது விரைவாக வரும் என்று நீங்களும் நாங்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை.
வழக்கறிஞர் சங்கத்திற்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இளம் வழக்கறிஞரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனது சங்கம் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. முதல்ல சங்கத்தில் உள்ள அனைத்து தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். பெண் வழக்கறிஞர்களுக்கும் வணக்கம். இந்த சட்டம் வந்து சமஸ்கிருத மொழியில இருக்கு. இப்போ நான் ஒரு வரி சொல்றேன். இஸ்காமாம் சன்கிரீத் நாஸ்டி நாம் சமாம் உலாபுத் அதிகாரன். இப்போ நம்ம இப்படி பேசுறோம், அதாவது இஸ்காமாம் சம்ஸ்கிருத் நாஸ்தி நான் சமாம் உலாபுத் அதிகாரன். இந்த வார்த்தைக்கு எத்தனை பேருக்கு உங்களுக்கு வந்து விளக்கம் தெரியும்? இன்னைக்கு பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாட்சிய அதிநியம் இப்படி பேர் வச்சுட்டாங்க. இந்த பேர்களும் இப்ப நான் சொன்ன இந்த புரியாத வார்த்தையும் ஒரே மொழி தான். என்ன மொழி? சமஸ்கிருதம். நான் இந்த பேசி முடிக்கிற வரைக்கும் நான் வேணா கொஞ்சம் டைம் தரேன். இப்ப நான் சொன்னதுக்கான அர்த்தம் உங்களை யாராலையும் கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்க. ஏன்னா இந்த மொழிக்கு நம்ம எதுக்கு எடுத்தாலும் கூகுள் டிரான்ஸ்லேட்ல போய் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்ப்போம். ஆனா அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்லயே இந்த மொழிக்கு ஒரு சரியான வடிவம் கிடையாது, வார்த்தையும் கிடையாது, எழுத்தும் கிடையாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இது எனது கலாச்சாரமும் இல்லை, இது எனது அடிப்படை உரிமையும் இல்லை இந்த மொழி. இதுதான் இதுக்கான அர்த்தம். இதை கண்டுபிடிக்கவே கஷ்டம். ஏன்னா அதுக்கு வந்து லாங்குவேஜுக்கு வந்து மொழி வடிவம் எதுவுமே இல்லை. அது காரணம் என்னன்னா, அந்த மொழி வந்து ஒரு இறந்து போன மொழி, அதாவது அது வந்து செத்த மொழின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட மொழியை என் மீது திணிக்கிறதுக்கு, அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து திணிக்கிறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? இந்த மொழியை பத்தி பேசுறப்போ எனக்கு நம்ம TM Soundararajan அவங்களுடைய ஒரு பாட்டு தான் வந்து ஞாபகம் வருது. அது என்ன பாட்டுனா, இங்க ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன், ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு அம்பேத்கர் வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். அவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டார். இந்த மக்கள் வந்து கண்ணீர் கடல்ல விழக்கூடாதுன்னா எங்க வழக்கறிஞர்கள் வந்து இப்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இங்க மட்டும் இல்ல, இந்தியாவில உள்ள எல்லா இடங்கள்லயும் எங்க வழக்கறிஞர்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி எத்தனையோ நம்ம மேல திணிச்சிருக்காங்க. இந்த அரசு வந்து நம்ம சுதந்திரம் வாங்கினதுல இருந்து எத்தனையோ விஷயங்களை நம்ம மேல திணிச்சிருக்காங்க. இந்திய திணிச்சாங்க, அதை எதிர்த்து நம்ம போராடணும். விலைவாசியை நம்ம மேல திணிச்சாங்க, அதை எதிர்த்து நம்ம போராடி இருக்கோம். எத்தனையோ தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல இருந்து எத்தனையோ அடக்குமுறையை நம்ம மேல திணிச்சாங்க, அதை எதிர்த்து நம்ம போராடி இருக்கோம். எத்தனைக்கு தான் நம்ம போராட முடியும்? இன்னைக்கு சமஸ்கிருத மொழிங்கிற ஒரு இறந்த மொழியை நம்ம மேல திணிக்கிறாங்க. எத்தனை பேருக்கு இந்த மொழி தெரியும்? எதுக்கெல்லாம் போராடணும்? இந்த ஒரு விஷயத்துக்கு கூடவா நாங்கெல்லாம் போராடணும்? இன்னைக்கு ரொம்ப நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து நம்ம சட்டக்கல்லூரியில சட்ட படிப்புகள்ல தமிழ் வந்து ஒரு லாங்குவேஜாவே இப்போ வரைக்கும் கொண்டு வரல. தமிழ் சப்ஜெக்ட் வந்து சட்ட படிப்புல இல்லை. முத முதல்ல அது நம்ம இத்தனை வருஷமா போராடி முத முதல்ல நம்ம இப்பதான் ஒரு லாங்குவேஜாவே நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். தமிழ் பாடம், சட்ட தமிழ் அப்படிங்கிற ஒரு பாடத்தை இந்த வருஷத்துல இருந்து நம்ம மாணவர்களுக்கு நம்ம கொடுக்குறோம். எத்தனையோ பேர் வக்கீல் படிக்கணும்னு ஆசைப்பட்ட பசங்க எல்லாருக்குமே இப்பதான் சட்ட தமிழ்ங்கிற ஒரு பாடத்தை போராடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏன் இந்த சமஸ்கிருத மொழியை நமக்கு வந்து கொடுக்குறாங்க? இதையும் இப்போ உள்ள மாணவர்கள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க? ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இது என் சட்டம் அல்ல, இது என் நில சட்டமும் அல்ல. நீதித்துறையில் ஏன் இந்த மொழி? என் மொழியை காக்கவே நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் ஏன் இந்த செத்த மொழி? இந்த சட்டத்தின் மூலமா இன்னைக்கு காலையில நியூஸை போட்டதும் ஒரு சாமானிய மக்கள் மேல வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸ்ல பார்த்தோம். முதல்ல சாமானியன் மேல வழக்கு போடக்கூடாது. இந்த சட்டத்தை ஒழுங்கா படிக்காம, அரசியலமைப்பு சட்டம் தெரியாம சட்டத்தை ஏற்றுன அந்த அமைச்சர்கள் மேல வழக்கு போடணும். சட்டத்தை நடைமுறைப்படுத்தின அவங்க மேல வழக்கு போடணும். அவங்க மேல வழக்கு போட முடியாது. யார் எழுதிய சட்டத்துக்கு யார் உரிமை கொண்டாடுறது? இந்த சட்டத்தை எழுதுனது 1860ல. இதை எழுதுனது ஜேம்ஸ் ஸ்டீபன் லார்டு மெகலே. அன்னைக்கு 1860ல எழுதி 150 வருஷமா இந்த சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதுல உள்ள ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு கமாவை நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா அவன் நமக்காக எழுதல, இன்னையிலேருந்து 300 வருஷம் 400 வருஷம் இந்த மக்களை யோசிச்சு எழுதுனான். அந்த சட்டத்தை இப்ப வரைக்கும் ஃபாலோ பண்றோம். இப்ப உள்ள அந்த புது சட்டத்துல கூட அந்த லார்டு மெக்கலேவும் ஜேம்ஸ் ஸ்டீஃபனும் எழுதின அந்த ஒரு புல் ஸ்டாப்பை கூட நம்மளால மாத்த முடியல. அவங்க எழுதின சட்டத்துக்கு நீ எப்படி பேர் வைப்ப? அந்த சட்டத்துக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு மத்திய அரசு எப்படி கொண்டாட முடியும்? என்னுடைய கடைசி வேண்டுகோள் என்னன்னா, இந்த மத்திய அரசாலையும் இந்த சட்டங்களாலையும் ஆடுகளையும் கோழிகளையும் தான் வேட்டையாட முடியும், சிங்கங்களையும் புலிகளையும் அல்ல. எம் மொழி சிங்கம், அதனை பயன்படுத்தும் நாங்கள் புலிகள். எங்களை வேட்டையாடவும் முடியாது, கூண்டில் அடைக்கவும் முடியாது. வாய்ப்புக்கு நன்றி கூறி எங்களது வழக்கறிஞர் சங்கம் இந்த இளம் வழக்கறிஞர் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி.
ஆனால் நாம் பல அரசியல் கட்சிகளில் இருந்தாலும் கூட, பல்வேறு சமூகத்தில் இருந்தாலும் கூட, அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஒரே பாராக நாம் பயணிப்பதுதான் நம்மை பார்த்து இன்றைக்கு தமிழகமே உதாரணமாக எடுத்துக்கொள்கிறது. நாம் கடந்த 19ஆம் தேதி பொதுக்குழுவை கூட்டி ஒரு முடிவெடுக்கவில்லை என்றால், ஒரு போராட்டத்தை செய்யவில்லை என்றால், இந்தியாவிற்கு வழிகாட்டியாக ஒரு வழக்கறிஞர் சங்கம் பெண்களையும் அழைத்துக் கொண்டு போய் ரயில் மறியல் செய்ய துணிந்தது என்று சொன்னால் தமிழகத்திலேயே Kumbakonam வழக்கறிஞர் சங்கம் மட்டும்தான். அதைதான் எங்கு சென்றாலும், தமிழகத்தில் எந்த வழக்கறிஞர் சங்கத்துக்கு சென்றாலும் கூட அதை சொல்லித்தான் பாராட்டுகிறார்கள். இந்த 3 திருத்த சட்டங்கள், இதற்கு முன்பு எத்தனையோ திருத்த சட்டங்களை பார்த்தோம். ஒவ்வொரு 15 ஆண்டுகளுக்கு
இந்த உண்ணாவிரத போராட்டம் காலையில் ஆரம்பித்தது 5 மணிக்கு வந்து இப்போ முடியுது. இப்போ முடிகிறப்போ எல்லாருக்குமே வந்து ஜூஸ்லாம் கொடுத்து மூத்த வழக்கறிஞர்.
அவர்களுக்கு நமது முன்னாள் வழக்கறிஞர் சங்க சங்கர் அவர்கள் ஜூஸ் கொடுத்து வைக்கிறார். தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய முன்னணி நிர்வாகி ஐங்கரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டைம் இப்போ வந்து 5:15 ஆயிடுச்சு. இன்றைய நாளோட அந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாருமே வந்து நாளைக்கு வந்து போராட்டம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து நீதிமன்ற வாயிலில் வந்து ஒரு போராட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க தலைவர், Kumbakonam வழக்கறிஞர் சங்க தலைவர் எல்லோரும். இப்போ நம்ம என்னென்னா நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். எல்லாருக்குமே வந்து ஜூஸ் கொடுத்து இன்றைக்கி போராட்டத்தை வந்து முடிச்சிட்டாங்க. நாமளும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஒரு நல்ல கலந்துக்கிட்டோம். இந்த போராட்டம் மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்துக்கு வந்து எதிரான எந்த போராட்டம், எந்த ஒரு சட்டங்கள் வந்தாலும் எல்லா போராட்டத்துலேயும் கண்டிப்பாக நம்மளோட பங்கு இருக்கும். இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நானும் அப்படியே கிளம்பிட்டேன். Thank you.